पूछेंगे ना अब गुडला गुडला ब्लू है थैंक यू ये एडल्ट है ट्रेनिंग जॉब को दिया तो बच्चों से लेके बड़ों तक बड़ी काम ये किया किया थैंक

एक्टिविटी बच्चे के साथ और मामा माँ बाप है कि रेगुलर ओलम है वो पूरी हो जाती है स्पोर्ट्स एक्टिविटी किया जा रहा के जो है वो आगे हमारे बच्चों को ट्रेन करते है मैडम वी आर तो नाउटिंग तो सारा का सारा एक्टिविटीज है जो कि किया जाता है जैसा आप यहाँ लास्ट बार जब आए थे तो

अब क्या आने है अच्छा जैसे फ्री एडिफेक्ट सर्कल ऊपर करेंगे बस सादी से ब्लेड और हमारे पास युवा मामला जो सेक्टर अध्यक्ष आ रहा था सर बोला मेरा क्या हो गया बड़ा अंदर चले गए बड़ा नया है मैडम खींच रखा है

అరగ <laughs> అర

industry was separate and the uh, society was separate industry has no link with the society but uh, in the last 10 years especially the csr the principle is there even from earlier days but uh, what is up on the last 10 years me that the csr programs have been so focused to help the people especially poor of the poorest people so effective so அந்த அந்த வகையில இப்போ ஒஎன்ஜிசின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு ஆல் இந்தியா கம்பெனி அதுல தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காரைக்கால பேசா வச்சுட்டு ஒரு ஆறு மாவட்டங்கள்ல எங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கு எங்களுடைய லாபத்துல இரண்டு பர்சன்ட் பகுதியை வந்து சிஎஸ்ஆர் ஆ பண்ணணும் அப்படிங்கறதுல எவ்ரி இயர் ஒவ்வொரு வருஷமும் நாங்க பத்துல இருந்து பதினஞ்சு கோடிக்குள்ள உள்ள பல ஸ்கீம்ஸ் வந்து நாங்க நிறைவேற்றிட்டு இருக்கோம் இந்த வகையில அவர் இன் தமிழ்நாடு வி ஹவ் ஆக்டிவிட்டி இன் சிக்ஸ் டிஃபரெண்ட் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அண்ட் டூ பர்சன்ட் ஆஃப் டோட்டல் ப்ராஃபிட் ஆஃப் லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் எவ்ரி இயர்ஆர் ஒர்க் டென் டூ குரோர்ஸ் எவ்ரி அந்த மாதிரி பண்ணுறதுல வந்து நிறைய விஷயங்களை பண்ணுறோம் பள்ளிக்கூடங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது வில்லேஜில் வந்து குடிநீர்க்கான டேங்க் கட்டி கொடுக்குறது அதுக்கப்புறம் இவங்களுக்கு மாதாந்திர இது மருத்துவ பண்ணோம் அது போக போட்டுனால இந்த ஹை மாஸ் லைட் அப்படிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட இருநூறு ஹை மாஸ் லைட் வந்து அந்த ஆறு மாவட்டங்களில் மட்டும் போட்டுருக்கோம் அதன் விளைவாக ஏகப்பட்ட விபத்துகள் தவிர்க்கப்பட்டிருக்கின்றன நம்பர் ஒன்று இரண்டாவது பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு அதாவது ரோட்ல மட்டும் இல்லாம கிராமங்கள்லயுமே எங்கேயாவது கோயில் இருக்குது ஒரு மண்டபம் இருக்குது ஒரு முக்கியமான இடம் இருக்குது எல்லாம் ரோடு ஜங்ஷன்ஸ் அண்ட் டார்க் இன் த

ஆஃப்தட் இன் தி லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் எவ்ரி இயர் ஆர் ஆர் பிஆர் த்ரீஸ்ஆர் ஒர்க்குன் குரோர்ஸ் எவ்ரி இயர் அந்த மாதிரி பண்ணுறதில் வந்து நிறைய விஷயங்களை பண்ணுறோம் பள்ளிக்கூடங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது வில்லேஜில் வந்து குடிநீர்களுக்கான டேங்க் கட்டி கொடுக்கறது அதுக்கப்புறம் இவங்களுக்கு மா மாதாந்தர இது ஒரு மருத்துவ இதை பண்ணுறோம் அதுபோக

I is high mass lights, these are being placed at so many important strategic points, especially road junctions and dark places in the villages, temples and other things. In those places, because of that, uh, safety of the ladies is ensured. Many accidents have been avoided in the last two years. And জ ચેરી બીચ ઓટ આટ ફોન આ છે કેમ કે આ કોડ આટ ઉડમી છે જન કેવડા પર પા ઇન જી એડ કર સર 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 યુ કેન શેર ઇટ